கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட கர்த்தர் மறுபடியுமாக மீண்டும் மறுமுறை இந்த அருளுரை துளிகள் வாயிலாக உங்களை சந்திக்கும்படியாக கர்த்தர் கொடுத்த இந்த சந்தர்ப்பத்தை எண்ணி நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த வேளையிலும் கூட நாம் இந்த காலை தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி என்னவென்றால், நாம் ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையாக எண்ண கடவோம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சிந்திக்கலாம். உங்களில் மற்றொருவரை நாம் மேன்மையாக எண்ண வேண்டும் என்பதை குறித்து இங்கே அநேக இடங்களிலே வேதத்திலே சொல்லப்பட்டிருந்தாலும், நம்முடைய காரியங்களிலே அல்லது நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய நடைமுறை வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட சிந்தையோடு கூட நாம் இருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் நாம் நம்மிடத்தில் குழுவுடன் இருக்கிறவர்கள் அல்லது நம்மோடு கூட வேலை செய்கிறவர்கள், நம்முடைய திருச்சபையில் உள்ளவர்கள், இவர்களை நாம் மற்றவர்களை காட்டிலும், அதாவது தங்களை காட்டிலும் மிகவும் நாம் யோசிக்கக்கூடிய காரியம் என்னவென்றால், ஒருவரை ஒருவர் தங்களிலும் மற்றவர்களை மேன்மையாக என்ன கட எண்ண வேண்டும் என்பதை குறித்து இங்கே வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியாக நாம் சிந்திப்பதற்காக மத்தேயு இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு முதல் உள்ள வேத பகுதிகளை நாம் வேத வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு முதல் நாற்பது வரைக்குமான வசனங்களை நாம் வாசிக்கலாம். அவர் சதுசேயரை வாயடைத்தார் என்று பரிசேயர் கேள்விப்பட்டு அவரிடத்தில் கூடி வந்தார்கள். அவர்களில் நியாயஸ்திரி ஒருவன் அவரை சோதிக்கும்படி, போதகரே, நியாயப்பிரமாணத்திலே எந்த கற்பனை பிரதானமானது என்று கேட்டான். இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூர்வாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கிறது என்றார். அப்போ தேவனுடைய, அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த காலகட்டத்திலே அவரை சோதிக்கும்படியாக பரிசேயர்களும் சதுசேயர்களும் அவரை எப்படி ஆகிலும் குற்றம் கண்டுபிடித்து விட வேண்டும் என்று சொல்லிதான் அவர்கள் சுற்றி திரிந்தார்களே தவிர, அவர் செய்யக்கூடிய காரியங்கள் எதையுமே அவர்கள் மேன்மையாக எண்ணவில்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே செய்த எல்லாவற்றையும் அவர்கள் மேன்மையாக ஒருபோதும் எண்ணியதில்லை. அப்படியாகத்தான் இங்கே அந்த காரியங்களை மையப்படுத்தும்படியாக ஒரு நாம் ஒருவரில் ஒருவர் மற்றவர்களை மேன்மையாக எண்ண வேண்டும் என்பதை இங்கே மையமாக வைத்து அவர் சொல்லுகிற காரியம், அவர்கள் சோதிக்கக்கூடிய முதலாவது காரியம் என்ன அப்படின்னா, நியாயஸ்திரிகள் ஒருவன் அவரை சோதிக்கும்படி நியாயப்பிரமாணத்திலே எந்த கற்பனை பிரதானமானது என்று கேட்டான். இயேசு அவர் தெளிவாக சொல்லுகிறார். ஆண்டவர் எந்த விதத்திலுமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய காரியம், உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக என்பதே பிரதான கற்பனை. இந்த கற்பனைகளிலும் முதலான முதல் பிரதான கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல நீ பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்பது. இதை எப்படி நாம் அர்த்தம் கொள்ள முடியும், அல்லது இதை நாம் எப்படி முழுமையாக முற்றிலுமாக உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்ற இந்த பிரதான இந்த கற்பனையை அல்லது இந்த முதலாம் கற்பனையை நாம் எப்படி என்னுடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்த முடியும்? நீங்கள் நீங்கள் நான் சிந்திக்கக்கூடிய காரியம் என்னவென்றால், என்னை நேசிக்கிறது போல நான் இன்னொருவரை நேசிக்க வேண்டும் என்றால் அதற்கான முழுமையான ஒரு விளக்கம் அல்லது முழுமையான அர்த்தம் என்ன என்று நான் ஒரு வகையில நான் சிந்தித்த ஒரு காரியம் என்னவென்றால், இது மற்றவர்களுக்கு நீங்கள் எப்படி புரிந்து கொள்வீர்கள் என்று தெரியவில்லை. ஆனால் நான் ஒரு அதாவது எனக்குள்ளாக ஒரு சிந்தனை எப்படி தோன்றியதென்றால், நான் என்னை நேசிக்கிறது போல மற்றவர்களை நேசிக்க வேண்டும் என்றால் முதலாவது காரியம் எனக்கு வரக்கூடிய ஒரு மகிழ்ச்சி அல்லது எனக்கு வரக்கூடிய ஒரு ஆதாயத்தை இன்னொருவருக்காக அல்லது என்னுடைய சகோதரனுக்காகவோ அல்லது என்னுடைய சகோதரிக்காகவோ விட்டு கொடுத்து அதில் மகிழ்ந்திருப்பதுதான் உன்னை நேசிக்கிறது போல பிறனை நேசிப்பதற்காக நான் எடுத்துக்கொண்ட ஒரு, அதாவது ஒரு கற்பனையாக கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது நான் புரிந்து கொண்ட விதம் அப்படியாகத்தான் இருக்கிறது. நீங்கள் எப்படி புரிந்து கொண்டிருக்கிறீர்களோ அதன் அடிப்படையில் நீங்கள் அதை வைத்துக் கொள்ளலாம். இருந்தாலும் கூட நான் புரிந்து கொண்ட விதம் அப்படித்தான். என்னை நேசிக்கிறது போல நான் பிறனை நேசிக்க வேண்டும் என்றால் எனக்கு வரக்கூடிய லாபம் அல்லது ஆதாயம், இந்த ஆதாயத்தை என்னுடைய சகோதரனுக்காகவோ அல்லது என்னுடைய சகோதரிக்காகவோ அதை விட்டு கொடுத்து அதிலே மகிழ்ந்திருப்பதுதான் நான் என்னை நேசிப்பது போல பிறனை, அல்லது என்னை உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல நீ பிறனிடத்தில் அன்பு கூறுவாய் என்பதற்கான அந்த கற்பனையின் விளக்கமாக அல்லது பொருளாக நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். அப்படியாகத்தான் நாம் எனக்கு வரக்கூடிய நன்மையை நான் அவர்களுக்கு அல்லது என்னுடைய ஆதாயத்தை நான் மற்றவர்களுக்காக விடு விட்டுக் கொடுக்கும் போதுதான் நாம் ஒருவரில் ஒருவர் தாங்களிலும் மற்றவர்களை மேன்மையாக எண்ணுவோம் என்கிற சிந்தனை நமக்கு வரும். இல்லை என்றால் நம்மளால் அப்படிப்பட்டதான சிந்தனை வரவே வராது. இங்கே வேதத்தில் நமக்கு தெளிவாக பல இடங்களிலே சொல்லப்படும். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்கும் போது, ஒன்று யோவான் ஒன்று மூணு, ஒரு சில காரியங்களை நாம் சிந்தித்து நிறைவு செய்யலாம்.
இங்கே நீங்களும் எங்களுடைய ஐக்கியம் உள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கும் அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய கிறிஸ்துவோடும் இருக்கிறது. இந்த வேத வசனத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய காரியம், நீங்களும் எங்களோட ஐக்கியம் உள்ளவர்களாகும்படி, நாமும் மற்றவர்களோடு கூட ஐக்கியம் ஆகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கும் அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் யாரோடு இருக்கிறது என்றால் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது என்று சொல்லி வேதம் தெளிவாக சொல்லுகிறது. நம்மளுடைய ஐக்கியமும் தேவனோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் கூட இருக்குமே ஆனால் என்னுடைய வாழ்க்கை மற்றவர்களை பார்த்து குறை சொல்வதோ அல்லது மற்றவர்களை இகழ்வாக பார்ப்பதோ அல்லது அவர்களை நாம் நம்மளை காட்டிலும் தாழ்வான தாழ்வு மனப்பான்மைகளை பார்க்கிற காரியமோ இருக்கவே இருக்காது. ஏனென்றால் என்னுடைய ஐக்கியம் யாரோடு கூட இருக்கிறது? தேவனோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் கூட இருக்கிறபடினாலே நாங்கள் எங்களை காட்டிலும் மற்றவர்களை மேன்மையாய் எண்ணக்கூடியவர்களாய் இருப்போம் என்பதை தான் இங்கே நாம் கண்டுகொள்ள முடிகிறது. அதே போல நீங்கள் வேதத்திலே வாசிக்கும் போது இங்கே பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் ஐந்து ஐந்தாவது வசனத்தையும் எட்டாவது வசனத்தையும் வாசிக்கலாம். இரண்டல்ல, அந்த பிதாவாகிய குமாரனுடைய சிந்தனை அல்லது குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சிந்தனை எப்படியாக இருந்தது என்பதை குறித்து இங்கே பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரத்திலே நாம் இங்கே பார்க்க முடியும். ஐந்தாம் வசனம், கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களில் இருக்க கடவுது. இயேசு கிறிஸ்துவினிடத்தில் இருந்த சிந்தை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இங்கே எட்டாவது வசனத்தை பாருங்க. அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தும், அதாவது சிலுவையின் மரண பரியந்தும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் என்று சொல்லி இங்கே நம்ம வேதத்திலே வாசிக்கிறோம். அப்போ எல்லா சூழ்நிலைகளிலுமே வேதம் நமக்கு கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம், அதாவது பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கோ எப்பொழுதுமே கிருபை அளிக்கக்கூடியவராக இருக்கிறார். நாம் கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் முதலாவது என்னை தாழ்த்த வேண்டும். நாம் மற்றவர்களிலும் என்னை மேன்மையாக எண்ணக்கூடியவனாய் நாம் இருந்து கொண்டே இருப்போமானால், அல்லது நாம் மற்றவர்களை காட்டில் நான் உயர்வான எண்ணங்களையும் சிந்தைகளையும் என்னிடத்திலே இருக்குமே ஆனால் அது என்னுடைய பெருமையாக மாறுகிறது. அப்ப பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எப்படி இருக்கிறார்? எதிர்த்து நிற்கிறார். நம்மை மற்றவர்களை சுற்றி இருக்கிறவர்களை நாம் பார்த்து இகழ்வாகவோ அல்லது அவர்களை நம்மை விட ஒரு தாழ்மையான ஒரு சிந்தையோடு கூட நம்ம பார்க்கும்போது எனக்கு அந்த பெருமை எனக்குள்ளாக வருகிறது. பெருமை உள்ளவனுக்கு நிச்சயமாக கடவுள் எப்பொழுதுமே விரோதமாய் இருக்கிறார், எதிர்த்து நிற்கிறார். ஆனால் தாழ்மை உள்ளவர்களுக்கோ தேவன் கிருபை அளிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து போகக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காகத்தான் தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் நாம் மற்றவர்களை, அதாவது என்னிலும் மற்றவர்களை மேன்மையாக எண்ண வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. அதே போல அதே பகுதியிலே பிலிப்பியர் மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் போது பாருங்கள், ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையாக எண்ண கடவீர்கள். எந்த விஷயம் செய்தாலுமே இது என்னுடைய காரியம், இது நான் செய்தேன், நான் எல்லாவற்றையும் பண்ணினேன் என்று சொல்வதற்கு என்னிடத்தில் எதுவுமே இல்லை. ஏன்னால் கிறிஸ்து அப்படிதான் தம்மை தாமே தாழ்த்துகிறதை நம்ம இங்கே பார்க்கிறோம். அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாதபடி அவர் தம்மை தாமே கீழ்ப்படிந்தவர், மன மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவ்வளவு அந்த மாதிரியான தாழ்மை, அதாவது கிறிஸ்துவோடும் என்னுடைய ஐக்கியம் யாரோடு கூட இருக்கிறது? பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய கிறிஸ்துவோடும் கூட என்னுடைய ஐக்கியம் இருக்குமானால் என்னுடைய வாழ்க்கையும் என்னுடைய நடைமுறை வாழ்க்கையிலுமே அப்படிப்பட்டதான சுபாவங்களையும் நான் வெளிப்படுத்த வேண்டும் என்பதைத்தான் இங்கே தெளிவாக சொல்லுகிறது. ஏனென்றால் இன்னைக்கு நீங்க ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையாக எண்ண கடவீர்கள். இதுதான் வேதவசனம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. அப்படி வாழும்போதுதான் நான் கிறிஸ்துவை பிரதிபலிக்கக்கூடியவனாய், அல்லது எப்படி நான் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் என்னுடைய ஐக்கியம் இருக்கிறது என்று சொல்லுவோமானால், இப்படிப்பட்டதான நாம் தங்களிலும் மற்றவர்களை மேன்மையாக எண்ணக்கூடிய ஒரு வாழ்க்கை இருக்கும்போது மாத்திரம்தான் அது சாத்தியமாகக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. அதே போல இங்கே நாம் பல உதாரணங்களை நாம் இங்கே வேதத்திலே வாசிக்க முடியும். அதே நான்காவது வசனத்தில் பாருங்க, அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறனுக்கானவைகளையும் நோக்குவானாக. நாம் எப்படி சிந்திக்கிறோம்? எனக்கு என்ன வேணும், என்னுடைய குடும்பத்திற்கு என்ன வேணும், என்னுடைய காரியங்கள் என்ன, தன் தன்னை மாத்திரமே நாம் சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஏன்னா கிறிஸ்து அப்படி நமக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. என்னுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய கிறிஸ்துவோடும் கூட இருக்குமே ஆனால் என்னுடைய சிந்தை நிச்சயமாக எப்படி இருக்கும்? நான் எந்த சூழ்நிலையிலுமே ஒருவரை ஒரு தங்களில் மேன்மையாக எண்ணுவோம். அதே போல அவனவன் தன்னுடைய சுயத்திற்காக அல்ல மற்றவருடைய ஆதாயத்திற்காகவும் பிறனுக்கானவைகள் என்ன நடந்து கொண்டிருக்கிறது அதையும் நாம் யோசிக்கக்கூடியவர்களாக இருப்போம். நம்மை மாத்திரம் நம்ம செல்பிஷாக, அதாவது நம்மை சுயமாக மாத்திரம் நான் மாத்திரம் வாழ வேண்டும், நான் மாத்திரம் எல்லாவற்றிலும் சாதித்து விட வேண்டும், என்னுடைய காரியங்கள் மாத்திரமே நிறைவேற வேண்டும் என்ற சிந்தை இருக்கும்போது நிச்சயமாக ஆண்டவர் அதிலே பிரியப்படக்கூடியவராய் இல்லை. ஏனென்றால் அது நம்முடைய பெருமை, அதாவது வீண் பெருமையாய் கொண்டு போய்விடும். அவர் அந்த பெருமை உள்ளவருக்கு நிச்சயமாக ஆண்டவர் எதிர்த்து நிற்கக்கூடியவராய் இருக்கிறார். தாழ்மை உள்ளவர்களுக்கோ எப்பொழுதுமே அவர் கிருபை அளிக்கக்கூடியவராய் இருக்கிறார் என்பதை நாம் மறந்து போகாதபடி, என்னுடைய வாழ்க்கை பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய கிறிஸ்துவோடு கூட ஐக்கியப்படுமானால் நான் என்னுடைய வாழ்க்கையிலே தாழ்மை உள்ளவனாக இருந்து என்னை காட்டிலும் மற்றவர்களை மேன்மையுள்ளவர்களாக எண்ணக்கூடியவனாய் இந்த பூமியிலே வாழ வேண்டும் என்பதை தான் நமக்கு வேதம் தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அதே போல இந்த பகுதியிலே நாம் வாசிக்கும் போது இங்கே அதே பிலிப்பியருக்கு எழுதின அந்த நிருபத்திலே தானே பவுல் எழுதுகிறார் பாருங்க. அவருக்கு கீழே இருந்த ஊழியர்களாகத்தான் நாம் அங்கே தீமோத்தேயுவையும் பார்க்க முடியும். அதே போல எப்பாப்பிரா தீத்துவையும் அவருக்கு உடன் ஊழியர்கள் அல்லது அவரோடு கூட இணைந்து செயல்பட்டவர்களாக அவருக்கு பின்னாடி அவர் உருவாக்கின ஒருவேளை ஊழியர்களாக கூட இருக்கலாம். ஆனால் அவர்களை இவர் எவ்வளவு மேன்மையாக எண்ணுகிறார் என்பதை குறித்து இங்கே நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. பத்தொன்பதாம் வசனத்தில், அதே இரண்டாம் அதிகாரம் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் நாம் வாசிக்கும் போது, அன்றியும் நான் உங்கள் செய்திகளை அறிந்து மனத்தேறுதல் அடையும்படிக்கு சீக்கிரமாய் தீமோத்தேயுவை உங்களிடத்தில் அனுப்பலாம் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நான் நம்பி இருக்கிறேன். அதேனென்றால் உங்கள் காரியங்களை உண்மையாய் விசாரிக்கிறதற்கு என்னை போல மனதுள்ளவன் அவனை அன்றி வேறு ஒருவனும் என்னிடத்தில் இல்லை. மற்றவர்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுக்குரியவைகளை தேடாமல் தங்களுக்குரியவைகளையே தேடுகிறார்கள். தகப்பனுக்கு பிள்ளை ஊழியம் செய்வது போல அவன் என்னுடனே கூட சுவிசேஷத்தின் நிமித்தம் ஊழியம் செய்தான் என்று அவனுடைய உத்தம குணத்தை அறிந்திருக்கிறீர்கள். ஆகையால் என் காரியங்கள் இன்னபடி நடக்கும் என்று நான் அறிந்தவுடனே அவனை அனுப்பலாம் என்று நினைத்திருக்கிறேன். அப்போ எவ்வளவு பெரிதான ஒரு சாட்சி பாருங்க. தீமோத்தேயுவை அவர் உடன் ஊழியனாக வைத்திருந்தாலும் கூட அங்கு அவருடைய குறித்ததான சாட்சியை பாருங்க. மற்ற எல்லாரிலும் எல்லாரும் என்ன சிந்தையில் இருக்கிறாங்க? கிறிஸ்துவுக்குரியவைகளை கிறிஸ்துவுக்குரியவைகளை தேடாமல் தங்களுக்குரியவைகளே தேடக்கூடிய எத்தனையோ பேர் அவரோடு கூட ஊழியம் செய்திருக்கலாம். ஆனால் தீமோத்தேயுடைய குணாதிசயத்தை அவர் சொல்லும் போது மற்றவர்களை பார்க்கிலும் அவன் என்னோடு கூட தகப்பனுக்கு பிள்ளை ஊழியம் செய்வது போல அவன் என்னுடனே கூட சுவிசேஷ நிமித்தம் ஊழிய ஊழியம் செய்தான் என்று அவனுடைய உத்தம குணத்தை அறிந்திருக்கிறீர்கள். இப்படிப்பட்டதான ஒரு சாட்சி ஆண்டவர் நம்மை குறித்து சொல்லக்கூடியவராய் நம்முடைய வாழ்க்கை முறை அமர்ந்திருக்க அமைந்து அமைந்திருக்க வேண்டும். நாம் எந்த சூழ்நிலையும் நம்முடைய சுயத்திற்காக, நம்முடைய சுய லாபத்திற்காக, நம்முடைய மனசும் மாமிசமும் விரும்பினபடி செய்யாமல் தேவனுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து நாம் மற்றவர்களை, அதாவது நான் என்னை நேசிக்கிறது போல மற்றவர்களை நேசித்து அவர்களையும் மேன்மையுள்ளவர்களாக எண்ணும் போது மாத்திரமே நிச்சயமாக இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையாக அமையும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. அதே போல இங்கே இருபத்தி ஐந்தாம் வசனத்திலிருந்து வாசிக்கும் போது, மேலும் என் சகோதரனும் உடன் வேலையாளும் உடன் சேவகனும் உங்கள் ஸ்தானாதிபதியும் என் குறைச்சலுக்கு உதவி செய்தவனுமான எப்பாப்பிரா தீத்துவை உங்களிடத்தில் அனுப்ப வேண்டும் என்று எண்ணினேன். அவன் உங்கள் எல்லார் மேலும் வாஞ்சையுள்ளவனும் தான் வியாதிப்பட்டதை நீங்கள் கேள்விப்பட்டதினாலே மிகவும் வியாகுலம் அடைகிறவனுமாய் இருந்தான். பாருங்க, எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு காரியம் பாருங்க. எப்பாப்பிரா தீத்து என்பவருடைய சாட்சியை அவர் சொல்லும் போது, உடன் வேலையாள், உடன் சேவகன், உங்கள் ஸ்தானாதிபதி, என் குறைச்சலுக்கு உதவி செய்தவனுமான எப்பாப்பிரா தீத்துவை உங்களிடத்தில் அனுப்ப வேண்டும் என்று எண்ணினேன். அவன் உங்கள் எல்லாரும் மேலும் வாஞ்சியுள்ளவன்.
எல்லார் மேலும் வாஞ்சையுள்ளவன், கரிசனை உள்ளவன். தான் வியாதிப்பட்டதை நீங்கள் கேள்விப்பட்டால் சஞ்சலப்படுவீங்க, கஷ்டப்படுவீங்க அப்படிங்கிறதுனால தான் வியாதியை கூட மறைத்து இது நிமித்தமா அவர்கள் எந்த விதமான இடர்களும் அடைந்துடக்கூடாது அல்லது இவங்க இது நிமித்தமாய் கவலை கொள்ளக்கூடாது என்பதற்காக தனக்கு வரக்கூடிய அந்த ஒரு வியாதி, அதாவது பலவீனத்தை கூட மற்றவர்களுக்கு கூட ஷேர் பண்ணாத அளவுக்கு அவனுடைய எண்ணமும் சிந்தனையும் அப்படியாக இருந்தது என்பதை இங்கே நாம் பார்க்க முடியுது. இப்படியாகத்தான் நம்முடைய வாழ்க்கையிலேயுமே நாம் நம்மளை காட்டிலும் மற்றவர்களை மேன்மையாக எண்ணும் போது மாத்திரமே நீங்கள் கிறிஸ்துவினுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றக்கூடியவர்களாய் நாம் வாழ்கிறோம் என்பதை மறந்து போகக்கூடாது. ஒருவேளை நீங்கள் உங்களுடைய சுயத்திற்காகவும் உங்களுடைய சுய லாபத்திற்காகவும் வாழும்போது நாம் எப்படி கிறிஸ்துவை பிரதிபலிக்க முடியும்? கிறிஸ்து அப்படி எங்கேயுமே சொல்லவில்லை இல்லையா? பேர் ஒன்று யோவான் ஒன்று மூணுல நம்ம வாசிக்கல, உங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் கூட இருக்குமானால் இப்படிப்பட்டதான கிறிஸ்துவ வாழ்க்கை உங்களிடத்திலும் என்னிடத்திலும் காணப்படும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அவருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமென். Thank you.